UZHAVAN REAL ESTATE video பார்க்கும் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம செய்யாறுலேருந்து ஆரணி ரோடுங்க. ஆமாங்க, செய்யாறுலேருந்து 12 கிலோமீட்டரில் நமக்கு இந்த சைட்டு வந்து இருக்குது. இந்த சைட்டோடைய மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. ஆமாங்க, அந்த 1 ஏக்கர் 90 சென்ட்டில் கிட்டத்தட்ட 80 சென்ட்டில் வந்து தேக்கு மரம் வச்சுருக்காங்க. அந்த தேக்கு மரம் நான் இதில் வந்து ஃபுல்லாகவே நான் காமிச்சிருக்கேன். அந்த 80 சென்ட்டில் மட்டும் ஃபுல் பென்சிங் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட 600 தேக்கு மரம் வச்சுருக்காங்க. பாருங்கள், அந்த தேக்கு மரம் பாருங்கள் எவ்வளோ சைட்டு இதில் எவ்வளோ ஹைட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 600 தேக்கு மரம் இருக்குங்க. ஆமாங்க, 600 தேக்கு மரமும் கரெக்டாக பராமரிப்பில் சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. அந்த 80 சென்ட்டு மட்டும் சுற்றிலும் வந்து பென்சிங் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கிற இடத்த வந்து பென்சிங் வந்து பண்ணலை. இது சைட்டோட பேக் சைடு. இந்த ரோடு தார் ரோடோட பாயிண்ட்டு முன்பக்கம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 180 அடியிலேருந்து 190 அடி கிட்ட இருக்குங்க. ஆமாங்க, வாங்க இன்னும் சைட்டை போயிட்டு நம்ம உள்ளெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், பென்சிங் வந்து இது வரைக்கும் இருக்குது. இந்த ரோடு டச்சிலேருந்து இது ஃபுல்லாகவே வந்து இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சைட்டுக்கு பக்கத்தில் வந்து வில்லேஜ் வந்து இருக்குங்க. ஆமாங்க, இந்த சைட்டில் வந்து ஒரு சின்னதாக வீடு கட்டிக்கிட்டு சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த சைட்டை வந்து ரொம்ப லைக் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த தார் ரோடு டச்சிலேயே வந்து இருக்குது. ஆமாங்க, இன்னொரு பிட்டு பாருங்கள், இந்த பிட்டு தான் அது. பக்கத்தில் அந்த சைட்டு தேக்கு மரத்துக்கு அப்படியே பின்பக்கமாக இருக்குது அந்த சைட்டு பிட்டு. பாருங்கள், ஊர், அந்த ஊர் பக்கத்துலேயே அந்த சைட்டு வந்து இருக்குது. இது ஃபுல்லாகவே வருங்க. 1 ஏக்கர் 90 சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 20,000 ரூபாய். கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்குது, பேசலாங்க. ஆமாங்க, பாருங்கள், அந்த 80 சென்ட்டு மட்டும் ஃபுல்லாகவே வந்து பென்சிங் பண்ணியிருக்காங்க. இதிலேருந்து இது ஃபுல்லாகவே வந்து ரெண்டு பக்கமும் வில்லேஜ் இருக்குது. அந்த பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குங்க. சைட்டோட பேக் சைட்லேயே இருக்குது, சைட்டோட லெஃப்ட் சைட்லேயும் வந்து இருக்குது. ஆமாங்க, இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். பாருங்க, ஃபுல்லாகவே சாயில் வந்து சூப்பரான ஒரு சாயிலுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த சாயில் வந்து நல்லாயிருக்கும். ஆமாம், கடலைக்காய் போடலாம், நெல்லும் போடலாம். பின்ன தேக்கு மரம் ஆல்ரெடி வச்சுருக்காங்க. பின்ன மகாக்கனி, கொய்யாக்காய் அந்த மாதிரி எல்லாமே வைக்கலாங்க. இதில் இருக்கிறதுக்கு சும்மா 2 பிட்டு மட்டும்தாங்க இருக்குது. அந்த 2 பிட்டுமே உள்ள டோட்டலாக வந்து பென்சிங் பண்ணிட்டோம்னா அழகாக பார்க்குறது சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், உள்ளே இருக்கிற தேக்கு மரம் கிட்டத்தட்ட 600 குட்டி தேக்கு மரம் வச்சுருக்குறாங்க. ஆமாங்க, 600 தேக்கு மரமும் நல்லாவே வந்திருக்கு. ஆமாங்க, இது ஃபுல்லாகவே அந்த பவுண்ட்ரி ஃபுல்லாகவே தான் இருக்குது. பாருங்க, இது ஃபுல்லாக பவுண்ட்ரி தான். ஆமாங்க, இந்த சைட்டு பிடிச்சிருந்தோன்னா முன்னாடி இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டை காட்டுறோம். கரெக்டாக நமக்கு செய்யாறுலேருந்து ஆரணி போகிற ரூட்டுங்க. ஆரணி போகிற ரூட்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு 12 கிலோமீட்டர்லேயே வந்து சைட்டு வந்து வந்துடுதுங்க. ஆமாங்க, பாருங்கள், ஃபுல்லாகவே தேக்கு மரம் எப்படி இருக்குது. ஒரு கையளவுக்கு நல்லா சூப்பராக அந்த தடியமாக இருக்குது.
பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அந்த 80 சென்ட் மட்டும் சுற்றியில் வந்து பென்சிங் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து அழகான ஒரு சின்னதாக ஒரு ஷெட்டு ஒன்று இருக்குது. அது ஷெட்டுக்கு மேலே வந்து போர் இருக்குது. போருக்கு வந்து கிணறு வந்து கிணறு வந்து இல்லை, சர்வீஸ் வந்து இருக்குது. ஆமாங்க, சர்வீஸு வித்து போரு. ஆமாங்க, நான் பாருங்கள், அந்த பிட்டுக்கு எல்லாத்துக்குமே வந்து பைப் இருக்குது. அந்த பைப் லைனுக்கு அந்தந்த பைப்பை வந்து ஓப்பன் பண்ணி விட்டோன்னா அந்த கிட்டத்தட்ட ஒரு 30-40 தேக்கு மரத்துக்கு அளவுக்கு தண்ணி பாயறதுக்கூடிய அந்த வசதி வந்து பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. முன்னாடி அந்த சின்ன ஷெட்டு தான் சொல்லியிருக்கேன்.